ஸ்ரீகிருஷ்ணரும் அர்ஜுனனும் வெல்ல முடியாதவர்கள். அர்ஜுனன் பக்கத்தில் இருக்கும்போது யுதிஷ்டரை தேவர்கள் கூட கைது செய்ய முடியாது. இதை புரிஞ்சுக்கிட்ட துரோணாச்சாரியார் தன்னுடைய தரப்பு படைகள்கிட்ட சொல்கிறார், அர்ஜுனன்ட்ட யார் வலுக்கட்டாயமாக சண்டைக்கு இழுத்தாலும் அர்ஜுனன் உடனே எதிர்த்து நிற்கிற மாதிரி குணம். யாராவது அர்ஜுனனை அப்படி தனியாக பிரித்து கொண்டு போயிருங்க, அப்போனா யுதிஷ்டரை கைது பண்ண முடியுங்கிற மாதிரி சொன்னார். ஆச்சாருடைய அந்த பேச்சை கேட்டு அந்த பக்கம் இருந்த வீரர்கள், மந்திரிகள் ஒரு குரல் கொடுத்தாங்க. சரி, அப்படியே செய்கிறோம், இன்னைக்கு பூமியில் ஒன்று நீங்கள் இருக்கணும், இல்லாட்டி அர்ஜுனா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சபதம் விட்டாங்க. அக்னியை சாட்சி வச்சுட்டு ஒரு ஏழு வீரர்கள் சபதம் பண்ணாங்க. காலையில் பெரிய சேனையோட அர்ஜுனனுக்கு சவால் விட்டு வலுச்சண்டைக்கு இழுத்து ரொம்ப தூரத்துக்கு அர்ஜுனனை கொண்டு போக முடிவு எடுத்தாங்க. அப்போ போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது வானத்தில் ரொம்ப தூரத்துக்கு தூசி எழும்புது. அர்ஜுனன் அது என்னன்னு பார்க்குறான். பிராக் ஜோதிஷபுரம் மன்னன் பகதத்தன் யானை மேலே வந்துக்கிட்டு இருக்கான். உலகத்தில் இருக்கிற சிறந்த போர் வீரர்களை அவனும் ஒருத்தன். நரகாசுரனுக்கு நண்பன், அவனுக்கு அடுத்தபடியாக இவன் அங்கே ஆட்சியில் இருந்தான். அவனை வந்து எதிர்க்கிறது ஒரு பெரிய பாடு தான். அர்ஜுனன் வந்து இதை பார்த்துட்டு ஒரு பக்கம் இந்த ஏழு பேர் அவன் அர்ஜுனனை வம்புக்கு இழுத்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பகதத்தன் வந்துக்கிட்டு இருக்கான். இதை அர்ஜுனன் பார்க்குறான். அப்போ இனிமே வந்து திவ்யமான அஸ்திரங்களை பிரயோக பிரயோகம் பண்ண வேண்டியதான அர்ஜுனன் தீர்மானிக்கிறான். பகதத்தன் அப்போ அபாரமான வீரத்தை வெளிப்படுத்துகிறான். ஆனாலும் கடைசியில் அர்ஜுனன் அவனுடைய வில்லையும் தூணிரையும் அறுத்துட்டார். அவனுடைய இதயத்தை காயப்படுத்திட்டார். அப்போ துன்பம் அடைஞ்ச பகதத்தன் தன்னுடைய அங்குசம், அதாவது குதிரையை வச்சு அந்த யானையை விரட்டுற கம்பு இருக்க, அந்த கம்பையே சக்தி ஆயுதம், வைஷ்ணவாஸ்திரம்னு சொல்லுவாங்க, அதை ஆவாகனம் பண்ணி அர்ஜுனன் மேலே முழு வேகத்தோடு எரிஞ்சான். அது எல்லா திசைகளையும் காலி பண்ணுற மாதிரி ஒரு திறன்மிக்க ஆயுதம். அது பறந்து வஜ்ரம் மாதிரி அர்ஜுனனை தாக்க வரவும் கிருஷ்ணர் எழுந்து அர்ஜுனனை தனக்கு பின்னாடி இருக்க வச்சுட்டார். தன்னுடைய மார்பில் ஸ்ரீவத்ச மரு அது மூலமாக அதை வாங்கிக்கிட்டார்.
அதனால் அந்த அஸ்திரம் பிரபாவம் முடிஞ்சு அப்படி ஒடுங்கிருச்சு. கிருஷ்ணரை கொஞ்சம் காயப்படுத்திச்சு. அர்ஜுனன் உடனே கோ வருத்தத்தோட, சியாமசுந்தரா, இது என்ன செஞ்சீங்க? நீங்கள் யுத்தம் செய்கிறதில்ல, தேரை மட்டும்தான் ஓட்டுவேன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ உங்களுடைய சபதத்தை ஏன் கடைப்பிடிக்காமல் இருக்கீங்க? நான் சங்கடத்தில் அகப்பட்டாலோ இல்லாட்டி அஸ்திரம் என்னுடைய அஸ்திரம் திறனற்று போனாலோ அப்போ இப்படி செஞ்சால் பரவாயில்ல. நான் இன்னும் எச்சரிக்கையோடு இருக்கேன், வீரத்தோடு தான் இருக்கிறேன். ஏன் இப்படி எனக்காக இப்படி ஆயுதங்களெல்லாம் தாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். உங்களுடைய திருமேனியில் இப்படி ஒரு காயம் படுறதோட அந்த அஸ்திர அக்னியில் நான் சாம்பலாகிறது எவ்வளவோ மேல் அப்படின்னு சொன்னான். இப்போ பகவான் சொன்னார், விஜய் விஜயா, அந்த வைஷ்ணவ அஸ்திரம் உன்னால் தாங்க முடியாதது, அது உனக்கு தெரியாது. உலக நன்மைக்காக நான் நான்கு வேஷங்களில் நாலு ரூபங்களில் இருக்கிறேன். ஒன்று வந்து நாராயண ரூபத்தில் பத்ரிநாத்தில் தவம் செய்து ஒரு உருவம். அடுத்த உருவம் உலக நன்மை தீமைகளை கவனித்து வரக்கூடிய வைகுண்டவாசியாக இருக்குது. மூன்றாவது ரூபத்தால் நான் அப்பப்போ உலகத்தில் அவதாரம் பண்ணுறேன். நாலாவது உருவம் ஆயிரம் தெய்வீக ஆண்டுகள் வரை தண்ணீரில் சயனத்தில் இருக்கும். இந்த சேஷாயி உருவத்தில் இருக்கிற நான் ஆயிரம் தெய்வ தெய்வ ஆண்டுகள் கழித்து சயனத்திலிருந்து எழுந்திருக்கும் போது முனிகணங்களுக்கு வரம் தருவேன். ஒரு ஒரு முறை அப்படி நான் சயனத்தில் இருக்கும்போது பூமாதேவி என்கிட்ட வந்து, என் மக மக நரகாசுரன் தேவர்கள் தைத்தியர்கள் யாராலும் கொல்லப்படக்கூடாது, அவன் மரணம் இல்லாதவனாக இருக்கணும், அவனுக்கு ஒரு அதுக்கேற்ற மாதிரி ஒரு அஸ்திரம் கொடுங்கன்னு வரம் கேட்டான். நான் பூமாதேவிட்ட அமரத்துவம் அப்படிங்கிற மரணமில்லா பெருவாழ்வு தரப்பட முடியாது, ஆனால் நான் மட்டுமே, அதாவது என்னுடைய தேவி கொல்லும்படி சொன்னால் மட்டுமே அவனை கொல்வேன் அப்படின்னு வரம் கொடுத்தேன். அப்போ தரப்பட்டது தான் அந்த வைஷ்ணவ அஸ்திரம். நான் நரகாசுரனை கொல்லும்போது அந்த அஸ்திரம் பகதத்தனுக்கு கிடச்சிருச்சு. இந்திரன் ருத்ரன் இவங்க கூட அந்த அஸ்திரத்தை ஓய்க்க முடியாது. உன் உயிரை காப்பாற்றுறதுக்காக நான் இந்த அடியை ஏற்றுக்கிட்டேன், ஏற்றுக்கிட்டு அதை வீணாக்கினேன் அந்த அஸ்திரத்தை. இப்போ அந்த அசுரனான பகதத்தன் அஸ்திரம் இல்லாதவனாயிட்டான். இனி நீ அவனை தாராளமாக தாக்கலான்னு கிருஷ்ணர் சொன்னார். இந்த பகதத்தன் எப்படின்னா, அவனுக்கு கண் இமைகள் வந்து தானாகவே கீழ் நோக்கி தொங்கும். அதனால் கண்ணை வந்து அது மறைக்கும் அப்பப்போ.
அதை நிமிர்த்த முடியாது. அதுக்காகவே அவன் என்ன செய்வான்னா, நெற்றியில் அந்த இமை இமைகளை ரெண்டையும் தூக்கி வச்சு ஒரு துணி கட்டியிருப்பான். அதனால் கிருஷ்ணர் என்ன சொன்னார் அர்ஜுனன்ட்ட, அந்த நெற்றியில் கட்டியிருக்கிற துணியை மட்டும் நீ கட் பண்ணி விடு, அறுத்துரு, அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும்னார். அதன்படி அர்ஜுனன் ஒரு பாணத்தை போட்டு அந்த துணிப்பட்டியை கிழிச்சிட்டான் அர்ஜுனன். இதனால் பகதத்தனுக்கு கண்கள் மூடிருச்சு, கண் திற த இனி திறக்க முடியாது. அப்போ அர்ஜுனன் அவனுடைய தலையை வந்து துண்டிச்சிட்டார். இப்படி நரகாசுரனுடைய தோழன் பகதத்தன் கொல்லப்பட்டான். அதுக்கு அடுத்த நாளும் யுதிஷ்டிரரை கைது செய்கிற கைது பண்ண துரோணர் முயற்சி பண்ணார், அதுவும் தோல்வியாச்சு. இப்படியுமா பகவான் வந்து பாண்டவர்களை போரில் வந்து ஒரு வித்தியாசமான பாங்களை காப்பாற்றுறார். ஹரே கிருஷ்ணா.